ஹாய், இதுவரை யாரும் செஞ்சிடாத இந்த வெள்ளரிக்காயில் சிம்பிளான டேஸ்டியான ஒரு ஊறுகாய் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையானது ஒரு பெரிய வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் முத்தின சைஸாகவும் இருந்தாலும் ஓகே. இப்போ இந்த ரெண்டு சைடும் நான் தலையும் வாலும் வெட்டிட்டேன். அந்த இதை வச்சு நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டோன்னா அதில் உள்ள அந்த கசப்பு தன்மைலாம் நீங்கி வெளியே வந்துடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் ரெண்டு பாதியாக கட் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டு பாதியில் நடுவில் வந்து இதே மாதிரி கீறிக்கலாம். கீறிட்டு இதில் இருக்கிற அதாவது விதைகளை எடுத்து நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாங்க. ஏன்னா இந்த விதைகள் நம்ம போடுறனால நீத்து போயிடும், தண்ணி விட்டுரும். அதுக்காக தான் இந்த விதைகளை நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துடுறோம். பாருங்கள், இந்த சதை பகுதியை இப்படி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த வெயில் நேரத்துக்கு இந்த மாதிரி காய்கறிகளை நம்ம இந்த மாதிரி சைடிஷ்ஷாக எடுக்கும்போது ரொம்ப நீர்ச்சத்தும் நம்ம உடம்புக்கு கிடைக்குங்க. இப்போ இந்த வெள்ளரிக்காவை நான் பார்த்தேன்னா இந்த பாருங்கள், டைமண்ட் ஷேப்பில் இப்படி சைடு சைடு வாக்கில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இந்த வெள்ளரிக்காவை ஒரு பவுலில் மாற்றி கட் பண்ணி எடுத்துட்டேன். அது கூட கொஞ்சம் தேவையான அளவு பொடி உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஷேக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஃபைவ்லேருந்து டென் மினிட்ஸ் ஊறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இதுக்கான ப்ரிப்பரேஷனை ரெடி செஞ்சிடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு பக்கம் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஊறிடுச்சு. இன்றைக்கி நான் ஒரு நீல வாக்கில் பச்சை மிளகாய் இப்படி கீறி எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையானது ஒரு துண்டு வெல்லம் போதுமானது. இது ரெண்டு துண்டாக நான் கட் பண்ணியிருக்கேன். இத்தினூண்டு இஞ்சி துண்டு போதுங்க ஒரு வெள்ளரிக்காய்க்கு. இதை வந்து நம்ம பொடியாக இப்போ துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இஞ்சியை தேங்காய் துருவல் வச்சு நல்லா துருவிட்டேன். அதுக்கு லாஸ்ட்டாக தேவைப்படுறது இந்த லெமன் லிக்விட் தேவைப்படுங்க, லெமன் ஜூஸு. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஒரு பக்கம் வாணலியில் நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறேன். இந்த ரெசிபி நல்லெண்ணெயில் செய்யும்போது சூப்பராக இருக்குங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஒரு பச்சை மிளகாவை இதோட போட்டுக்கலாம். நம்ம துண்டு துண்டாக வெட்டி போடும்போது குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, அதுக்காக தான் இப்படின்னா அப்படியே தனியாக எடுத்துடலாம். ஸோ இஞ்சி துருவலையும் இதோட நான் போட்டுட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். சிம்மிலே வச்சு வதக்குங்க. நல்லா இஞ்சி வாசனையும் சில்லி வாசனையும் சூப்பராக வரும். அந்த டைமில் நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்து வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். வெயில் நேரன்றனால காரம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லா வதங்கினதும் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வெல்லம் சேர்த்தோம் இல்லையா, எடுத்து வச்சோம் இல்லையா, அதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நம்ம ஊறுகாய்க்கு கொஞ்சமே முன்னாடியே உப்பு சேர்த்து ஊற வச்சுருக்கனால இது கூட லைட்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க தேவையான அளவு உப்பு. வெல்லம் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி கரையாது, கொஞ்சம் லேட்டாகும், அதனால் நான் கொத்தி விட்டுக்கிட்டேன்.
உங்களுக்கு நாட்டு சர்க்கரை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இல்லை பொடிசாக இப்போ ப்ரௌன் சுகர்னு ஒன்று விற்கிறாங்க, அது வேணால் கூட சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து சொட்டுக்கான தே சேர்த்துக்கோங்க. அதாவது கொஞ்சோண்டு தண்ணியே சேர்த்தா போதும். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா சுண்டி லிக்விடாக ஆகட்டும், பச்சை வாசனையும் போகட்டும். மறக்காமல் சிம்மில் வச்சு செய்யுங்க, இல்லைன்னா கரிஞ்சு வாடை வந்துடும். இது நம்ம தயிர் சாதம், மோர் சாதம், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, ரசம், அந்த மாதிரி எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் செய்கிற இந்த வெள்ளரிக்காய் கூட்டு சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், நல்லா கரைஞ்சிட்டு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சுண்டட்டும் இந்த லிக்விடு. நல்லா சுண்டுன அப்புறம் இந்த வெள்ளரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்க உப்பில் ஊறின இந்த வெள்ளரிக்காவை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நீர்த்து போயிருக்கு இல்லையா, அதுக்காக நம்ம கொஞ்சம் நேரம் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு இந்த தண்ணியை சுண்ட வச்சு எடுத்துப்போம். இங்கே பாருங்கள், இந்த அளவு நம்மளுக்கு சுண்டி வந்துட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சும் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்தோடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பவுலில் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவு நம்மளுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கவே அப்படியே வாயில் எச்சில் ஊற அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த வெள்ளரிக்காய் நல்லா ஆறுனதும், அதாவது இந்த ஊறுகாய் ஆறுனதும், இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு லெமன் சிரப் சேர்த்தா போதுங்க. அதாவது லெமன் ஜூஸு. ஏன்னா காரம், புளிப்பு, இனிப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு சூப்பரான அட்டகாசம் டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த அளவு நீங்கள் சேர்த்தா போதும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் இதை ஒரு ரெண்டுலேருந்து நாலு நாள் வரைக்கும் வச்சுக்கலாங்க. வெளியே வச்சிங்கன்னா ரெண்டு நாள் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நாலு நாள் வரைக்கும் சூப்பராக இருக்கும். இது நம்ம ஒரு நாலு பேர் சாப்பிட்டாலே ரெண்டே நாளில் காலி ஆகிடுங்க. ஸோ இந்த பதிவு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.